நமது தாய் நாட்டின் தேசிய கொடி எப்படி உருவானது, யாரால் உருவாக்கப்பட்டது என்று தெரியுமா? அதனுடைய வரலாறை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நமது தேசிய கொடியின் வரலாறு முழு விவரங்கள். நமது தேசிய கொடி வெறும் துணி அல்ல. அது இந்தியாவின் பெருமை, சுதந்திர போராட்டம் மற்றும் பல்லாயிரம் மக்களின் தியாகத்தின் சின்னம். அதன் ஒவ்வொரு நிறமும் சின்னமும் ஆழமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. கொடியின் தோற்றம் மற்றும் பரிணாமம். நமது தேசிய கொடி ஒரே இரவில் உருவாகவில்லை. காலப்போக்கில் பல மாற்றங்களையும் வடிவமைப்புகளையும் கடந்து இன்றைய கம்பீரமான தோற்றத்தை அடைந்துள்ளது. அதன் முக்கியமான கட்டங்களை இப்போது பார்ப்போம். ஆரம்பகால முயற்சிகள். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். 1906ஆம் ஆண்டு வங்கப் பிரிவினைக்கு எதிரான காலகட்டத்தில் சுவாமி விவேகானந்தரின் சீடரான சகோதரி நிவேதிதா ஒரு கொடியை வடிவமைத்தார். அது சிவப்பு நிறத்தில் மஞ்சள் எல்லைகளுடன் இருந்தது. நடுவில் வஜ்ராயுதம் மற்றும் வந்தே மாதரம் என்று வங்காள மொழியில் எழுதப்பட்டிருந்தது. 1907 மேடம் காமா, வீர சாவர்கர் மற்றும் ஷியாம்ஜி கிருஷ்ணவர்மா ஆகியோர் இணைந்து ஒரு கொடியை வடிவமைத்து ஜெர்மனியில் ஏற்றினர். இதில் மூன்று கிடைமட்ட பட்டைகள் இருந்தன. மேல் பச்சை, 8 தாமரைகள், நடுவில் மஞ்சள், வந்தே மாதரம் தேவநாகரியில், மற்றும் கீழ் சிவப்பு, சூரியன் மற்றும் பிறை. இது இந்திய தேசிய கொடியின் முதல் வடிவமாக கருதப்படுகிறது. காந்தியடிகளின் பங்களிப்பு. 1921 பெசவாடாவில், இப்போது விஜயவாடா, மகாத்மா காந்தியை ஆந்திர இளைஞர் ஒருவர் சந்தித்து தான் நெய்த கொடியை வழங்கினார். அதில் சிவப்பு மற்றும் பச்சை நிற பட்டைகள் இருந்தன. இந்துக்களையும் முஸ்லிம்களையும் குறிக்கும் வகையில் காந்தியடிகள் இந்தியாவின் மற்ற சமூகங்களையும் பிரதிபலிக்கும் வகையில் வெள்ளை நிற பட்டையையும் தேசத்தின் முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் ராட்டையையும் சேர்க்குமாறு பரிந்துரைத்தார். அனைத்து இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் கொடி 1931ஆம் ஆண்டு. பல விவாதங்களுக்கு பிறகு 1931ஆம் ஆண்டு அனைத்து இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒரு புதிய கொடியை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. இது காந்தியடிகளின் பரிந்துரையின்படி காவி, வெள்ளை மற்றும் பச்சை நிற கிடைமட்ட பட்டைகளை கொண்டிருந்தது. வெள்ளை நிற பட்டையின் நடுவில் ராட்டை இடம் பெற்றிருந்தது. இருப்பினும் இந்த கொடியில் மத ரீதியான அர்த்தங்கள் இருப்பதாக சில கருத்துக்கள் எழுந்தன. சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடி 4-10-7. இந்திய விடுதலைக்கு சில வாரங்களுக்கு முன்பு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. தேசிய கொடியில் எந்தவித மத ரீதியான சாயலும் இருக்கக்கூடாது என்று அவர்கள் விரும்பினர். காங்கிரஸ் கொடியில் இருந்த ராட்டைக்கு பதிலாக அசோக சக்கரம், தர்ம சக்கரம் வெள்ளை நிறப்பட்டையின் நடுவில் இடம்பெறச் செய்யப்பட்டது. இந்த வடிவமைப்பு அனைவராலும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1947ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சபையால் இந்த மூவர்ண கொடி நமது தேசிய கொடியாக அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
கொடியின் நிறங்கள் மற்றும் சின்னங்களின் அர்த்தம். நமது தேசிய கொடியில் உள்ள ஒவ்வொரு நிறத்திற்கும் சின்னத்திற்கும் ஒரு தனித்துவமான அர்த்தம் உண்டு. மேலுள்ள காவி குங்குமப்பூ நிறம் தைரியம், தியாகம் மற்றும் வைராகியத்தை குறிக்கிறது. இது துறவு மற்றும் ஆன்மீகத்தையும் பிரதிபலிக்கிறது. நடுவில் உள்ள வெள்ளை நிறம் அமைதி, உண்மை மற்றும் தூய்மையின் சின்னம். இது இந்தியாவின் ஒளி மற்றும் வழிகாட்டுதலையும் குறிக்கிறது. கீழுள்ள பச்சை நிறம் செழுமை, வளம் மற்றும் பசுமையை குறிக்கிறது. இது இந்தியாவின் விவசாயத்தையும் நிலத்தின் மீதான அன்பையும் வெளிப்படுத்துகிறது. நடுவில் உள்ள அசோக சக்கரம், இது நீல நிறத்தில் 24 ஆரங்களை கொண்டது. இது தர்மத்தையும் நீதியையும் குறிக்கிறது. சத்தியமேவ ஜெயதே, அதாவது வாய்மையே வெல்லும் என்ற தத்துவத்தை இது உணர்த்துகிறது. மேலும் இது காலச்சக்கரத்தையும் நிலையான முன்னேற்றத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இது சாரநாத்தில் உள்ள அசோக ஸ்தூபியின் உச்சியில் உள்ள சிங்கத்தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. கொடியை ஏற்றும் மற்றும் பயன்படுத்தும் முறைகள். நமது தேசிய கொடியை ஏற்றுவதற்கும் பயன்படுத்துவதற்கும் சில குறிப்பிட்ட விதிமுறைகள் உள்ளன. தேசிய கொடியின் கண்ணியத்தையும் மரியாதையையும் காப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். சில முக்கியமான விதிமுறைகள். தேசிய கொடி எப்போதும் கம்பத்தின் உச்சியில் பறக்கவிடப்பட வேண்டும். கிழிந்த அல்லது அழுக்கான கொடியை ஏற்றக்கூடாது. மற்ற கொடிகள் தேசிய கொடியை விட உயரமாக பறக்கக்கூடாது. அரசாங்க கட்டிடங்களில் சூரிய உதயத்தில் ஏற்றப்பட்டு சூரிய அஸ்தமனத்திற்கு முன் இறக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் தங்கள் வீடுகளிலும் அலுவலகங்களிலும் தேசிய கொடியை ஏற்றலாம், ஆனால் சரியான முறையை பின்பற்ற வேண்டும். தேசிய கொடியில் எந்தவிதமான எழுத்துக்களோ படங்களோ சேர்க்கக்கூடாது. தேசிய கொடி. நமது தேசிய கொடி இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் அடையாளமாக திகழ்கிறது. அதன் வரலாற்றை அறிந்து கொள்வதும் அதற்கு மரியாதை செலுத்துவதும் ஒவ்வொரு இந்தியரின் கடமையாகும். இந்த மூவர்ண கொடி என்றென்றும் நமது தேசத்தின் புகழையும் பெருமையையும் உலகெங்கும் பறைசாற்றட்டும். தேசிய கொடியை வடிவமைத்தது யார் என்று தெரியுமா? பிங்களி வெங்கையா வடிவமைத்து 1931ஆம் ஆண்டு ஏற்கப்பட்ட இந்திய கொடி. 1931ஆம் ஆண்டு கராச்சியில் கூடிய காங்கிரசு குழு பிங்களி வெங்கையா வடிவமைத்த காவி, வெள்ளை, பச்சை நிறங்களுடன் நடுவில் ஈராட்டையுடன் கூடிய கொடியை ஏற்றது. தேசிய கொடி குழுவின் தலைவர் யார்? முதலில் கொடிக்குழு 1931ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி கராச்சி மாநாட்டில் சர்தார் வல்லபாய் படேல் தலைமையில் அமைக்கப்பட்டது. 1947 ஜூன் 23 அன்று தேசிய கொடிக்கான தற்காலிக குழு அமைக்கப்பட்டது. அதன் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இதுதான் தேசிய கொடியின் வரலாறு மற்றும் இப்படிதான் வடிவம் அமைக்கப்பட்டது.